தூக்கமின்மை மேம், நிறைய பேருக்கு யங்ஸ்டர்ஸ்ல இருந்து குழந்தைங்க வரைக்கும் சொல்றேன் நான். இப்ப சின்ன பிள்ளைங்க கூட பன்னெண்டு மணி ஒரு மணி தான் தூங்குது. ஸோ எல்லாருக்குமே இப்ப இந்த தூங்குற சைக்கிள்ங்கிறது லேட் ஆகுது, தூங்க முடியலைன்னு சொல்லியுமே நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கு என்ன மேம் காரணம்?
இந்த குழந்தைகள் நீங்க சொன்னீங்க இல்லையா, நல்லா தூங்குற குழந்தைங்கள நம்ம தான் முழிக்க வச்சுட்டு இருக்கோம். நம்ம முழிச்சிட்டு இருக்கிறதால குழந்தைகளும் ஆக்டிவா நைட்ல இருக்கிறாங்க. ஸோ நைட்ல நல்ல லேட் நைட்ல தான் ஒர்க்லாம் முடிச்சுட்டு வாங்க ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு வரலாம், ஸோ இதை சாப்பிடலாம் அதை சாப்பிடலாம், நைட்ல வந்து ஃபுட் எடுத்துக்கிறது. ஸோ இதுவும் ஒரு ஹேபிட்டா இருக்கிறதுனால இரவு நேரம் கடந்து தூங்காமல் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. அதுவும் வீக்கெண்ட்ஸ்லாம் பார்த்தோம்னா இப்போ நிறைய பேர் தூங்குறதே கிடையாது. ஸோ வீக்கெண்ட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாலே ஃபேமிலியோடயோ இல்லை ஃப்ரெண்ட்ஸோடயோ நம்ம என்ன பண்ணோம், டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். அதுவும் நைட் டைம்ல. அப்போ தூங்காமல் இருந்து இருந்து என்ன ஆகுதுன்னா பாடியில வந்து நிறைய ப்ராப்ளம், பயாலஜிக்கல் கிளாக்கே சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் ஒரு ஏழு மணி நேரமாவது இரவு உறக்கம் அவசியம். இரவு உறக்கம் நான் சொன்ன பாருங்க, நான் தூங்குறேனே அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஏர்லி மார்னிங் ஃபோர் ஓ கிளாக்லேருந்து காலையில் டென் டுவெல் ஓ கிளாக் வரைக்கும் தூங்கிட்டே இருப்பாங்க.
ஓகே
நான் தூங்கிட்டு நைட் ஹவர்ஸ் தூங்கிட்டேனே அப்படி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி கிடையாது. ஸோ இரவு சரியான ஒரு உறக்கம் இருந்தால் மட்டும்தான் நம்ம உடல் ஒரு ஆரோக்கியம் அப்படின்றது கரெக்டாக இருக்குன்னு சொல்லலாம்.
ஓகே.
தூக்கம் இல்லைன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துடுது.